தூக்கி உன் சுமத்து வாங்கி அப்படி இப்படி வாங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்க்கா. பரவாயில்ல, பண்ணி உட்காரு.
நீ நடந்துக்கிறத பொறுத்துட்டே மாச சம்பளம் உன்கிட்ட வர்றதும் உன் மாமியாட்ட போறதும் தெரியும். பார்த்து நடந்து.
பிரிக்க முடியாதது என்னவோ?
பொய்யையும் புருஷனையும்.
பிரிய கூடாதது
குடும்பத்தையும் குழந்தைகளையும்.
சேர்ந்தே இருப்பது
சரக்கும் ஃப்ரெண்ட்ஸும்.
சேராதிருப்பது சொல்லக்கூடாதது சொல்லக்கூடியது
சொந்தமும் பந்தமும். இன்னைக்கு மட்டும் குடிங்க. இன்னைக்காவது குடிக்காம வாங்க.
பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது நாடகம் என்பது
ஒயின் ஷாப்ப. குழந்தையோட சிரிப்ப. இனிமே குடிக்க மாட்டேன்னு நீங்க சொல்றது.
பொய்க்கு உண்மைக்கு அடிக்கு வலிக்கு அம்மா.
நீங்க, நான், நான், நீ.
தாஜ்மஹால் யாருது?
பாரதி ராஜா. அது.
ஐயா, அந்த ஆக்ரால இருக்க தாஜ்மஹால்
அது ஷாஜகான் கட்டினது.
எது கட்டினாரா?
அவர் சம்சாரம் செத்துட்டாரா, அந்த சோகத்துக்காக கட்டினார்.
நான் செத்துட்டா?
நான் கை தட்டுவேன்.
ரொம்ப குசும்பு போங்க. நான் செத்துட்டா என் ஞாபகார்த்தமா நீங்க என்ன கட்டுவீங்க?
உன் தங்கச்சி கட்டுறேன்.
வேணும் நாங்க எப்பேற்பட்ட மாப்பிள்ளை எதிர்பார்க்கோம் தெரியுமா?
எப்படி?
அஜித் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அதுக்கு நீங்க சாலினி மாதிரி இருக்க, சாணி அள்ளுற மாதிரி இருந்தா எப்படி கிடைக்கும்? நேத்து வரல, எங்க பாட்டி செத்து போச்சு. உங்க பாட்டி எப்ப செத்துச்சு? 4 வருஷத்துக்கு முன்னாடி. 4 வருஷத்துக்கு முன்னாடி செத்ததுக்கு நேத்து ஏன் வரல? அன்னைக்கு செத்த அன்னைக்கு நான் லீவ் எடுக்கல. எனக்கு பெரிய
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
சார், குழந்தைக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அப்படியா? எத்தனை குழந்தைங்க வேணும்?
குழந்தைங்கன்னா அனாதை குழந்தைங்கடா பரதேசி.
எதுக்கு நான் பொண்டாட்டி ஒண்ணு விட்டு பிரிஞ்சு போனா?
அதான் சாமி எனக்கு தெரியல. நான் நைட்டு 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டு காலையில 6 மணிக்கு வருவேன். சாப்பிட்டு தூங்கிடுவேன். அப்புறம் மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவேன். அப்புறம் நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டு தொழிலுக்கு போயிருவேன். அப்புறம் காலையில 6 மணிக்கு வருவேன். இதை விட ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படிங்க மெயின்டைன் பண்ண முடியும்?
Good maintenance. உன் பொண்டாட்டி ஊரை விட்டு மட்டுமல்ல, ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டே ஓடி போயிருப்பா.
ஆனா வரக்கூடிய புருஷன்லாம் எப்படி தெரியுமா வருவாங்க? கட்டின புருஷன் கருப்போ செவப்போ, லூசோ கூசோ, குட்டையோ நெட்டையோ, வழுக்கத்தலையோ வழுக்கத்தலை இல்லாதவனோ, தொப்பையோ தொப்பை இல்லாதவனோ, எப்பேற்பட்ட புருஷன் வந்து வாச்சாலும் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் சொல்ற வாழ்வது தாங்க தமிழச்சி. ஆனா
சிரிப்புல வந்து என்ன சொல்றது, குழந்தைய பாக்குற மாதிரி நீங்க வந்து சிரிச்சுட்டே இருக்கிறது தான் எங்களுக்கு. எனக்கு வந்து சிரிப்பழகி ஸ்னேகான்னு வச்சிருக்காங்க சேனல். அப்படிதான் கூப்பிடுவாங்க. அப்படிதான் கூப்பிடுவாங்க.
உங்க ஸ்மைல் அவ்வளவு அழகா.
ஆமா.
சிரிச்சு காட்டுங்க அங்க கேமராக்கு. சூப்பர்.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா மதிப்பு இல்லாத இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது.
இருமா வரேன்.
2 minutes later.
சொல்லுமா.
எங்கடா போயிட்டு வந்த?
நீ தான் மதிப்பில்லை இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்ன, அப்பா போய் தெருவில் விட்டுட்டு வந்துட்டேன்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி.
பெண்களுக்கெல்லாம் சொல்றேங்க, என்னைக்குமே கடவுளை பார்த்து ஓம் ஓம் ஓம்னு சொல்றதை விட உங்க கட்டிய கணவனை பார்த்து என்ன சொன்னாலும் ஆம் ஆம் ஆம்னு சொல்லுங்க. குடும்பத்துல பாதி பிரச்சனை
காலம்புற அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருக்கு.
பெண்
அம்மு, நான் மட்டும் உன்னை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணா என்னடி பண்ணிருப்ப?
நல்லா எழுந்திருப்பேன். தலை எழுத்து இந்த கும்பல வந்து மாட்டிக்கிட்டேன்.
அப்படியே அம்பானி வீட்டுக்கு மருமகளா போயிருப்பிய, முகரைய பாரு. அம்மு.
யோ, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, எங்கேயா சுத்தி பார்க்க போலாமா?
பாலைவனத்துக்கு கூட்டிட்டு போலாம்.
இவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் வாழ்க்கையே பாலைவனமா தான் இருக்கு. இதுல தனியா வேற பாலைவனம் போகணுமா?
அப்ப அமேசான் காட்டுக்கு கூட்டிட்டு போ.
கால்ல மெட்டி போட்டதுல இருந்து இந்த காட்டுல தான் கிடக்குறேன், மறுபடியும் காட்டுக்கு போகணுமா?
கடலுக்கு போறியாடி?
கழுத்துல தாலி ஏறினதுல இருந்து எனக்கு கடல்னா கண்டம்னு தெரியாத உனக்கு?
இது என்னடா புது கதையா இருக்கு?
இப்ப எங்க தாண்டி கூட்டு போக சொல்ற?
இப்ப எதுக்கு கோவப்படுற?
யாருன்னா?
என்னை எங்கேயும் கூட்டிட்டு போக வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
இதுக்குதான் இவ்வளவு நேரம் கூத்தடிச்சிட்டு இருந்தியாடி?
ஏங்க ஏன் காலையில இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறிய?
என்னடி? அடி ஏன்டி காலையில கண்ட கனவே சரியில்லடி.
ஏங்க என்னாச்சு?
உங்களை எல்லாம் விட்டு விட்டு வெளிநாடு போற மாதிரி.
எங்க வெளிநாடு போறீங்களா? வெளிநாட்டு சம்பளம், வெளிநாட்டு சோப்பு, வெளிநாட்டு செண்டு, லைஃபே ஜாலி தான்.
ஏண்டி கட்டின புருஷன் கடல் கடந்து விட்டு விட்டு வெளிநாட்டுக்கு போறானேங்கிற வருத்தமே இல்லையா உனக்கு?
எதுக்கு வருத்தப்படணும்? வெளிநாடு எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கு. கையிலே ஸ்மார்ட் போன் இருக்கு. வீடியோ கால் பேசுனீங்கன்னா பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்கும். இதுக்கு யாராவது வருத்தப்படுவாங்களாங்க?
அதுவும் சரிதாண்டி. என்ன ஒண்ணு, வெளிநாட்டுக்கு போறவன் அங்கேயே புதுசா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுறேன். அதை நினைச்சா தாண்டி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உள்ளூர்லயே வேலை போகாத மாடு வெளிநாடு.
அக்கா, என் பர்ஸை மறந்து போய் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 100 ரூபா இருந்தா கொடுங்களேன்.
இந்தாப்பா 5 ரூபா. இப்ப பஸ் வரும், வீட்டுக்கு போய் பர்ஸ் எடுத்துட்டு என்கிட்ட வந்து 5 ரூபாய கொடுத்துட்டு அப்புறம் போ.
அவனே 5 ரூபாய தூக்கிட்டு போறான், அவன் பின்னாடி ஓடுது பாத்தியா?
ஓய், என்னடி தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்க?
எங்க சித்தப்பா மகளுக்கு ரொம்ப நாளா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச 7-8 மாப்பிள்ளை பாத்துட்டாங்க. எந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் பிடிக்கல பிடிக்கலன்னே சொல்றாளே, என்னவா இருக்கும்?
7 மாப்பிள்ளை இல்ல, 70 மாப்பிள்ளை பார்த்தாலும் அவன் பிடிக்கலன்னு தான் சொல்லுவா.
ஏங்க?
ஏண்டி இத்தனை மாப்பிள்ளை பார்த்தும் ஒருத்தி பிடிக்கலன்னு சொல்றானா, அவ ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டான்னு அர்த்தம். அந்த மாப்பிள்ளை யாருன்னு பார்த்து நீங்க பேசி முடிங்க.
நான் அவளை பாசக்காரின்னு நினைச்சேங்க.
நினைச்சுக்கிட்டே இருக்காதிய, மோசக்காரி ஆயிர போறா. ஐயா போன் பண்ணவா? அவ்வளவுதான், கெடுத்து விடு. ஓய்,
பொண்ணை பெத்து போட சொன்னா தேவதை பெத்து போட்டு வச்சிருக்காங்க.
யார் அந்த தேவதை?
வேற யாரு, நான் தான்.
ஹலோ, வணக்கம் மேடம், நான் உங்க ஸ்டூடெண்டோட பேரண்ட் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
ஏன் மேடம் ஸ்டூடெண்ட்டுக்கு தப்பு தப்பா சொல்லி தரீங்க?
அப்படி என்ன சார் தப்பா சொல்லி கொடுத்துட்டேன்?
55 இங்கிலீஷ்ல எப்படி மேடம் சொல்றீங்க?
55.
44 எப்படி மேடம் சொல்றீங்க?
44.
22?
22.
அப்ப 11 ஒண்டி ஒண்ணுன்னு தானே மேடம் சொல்லணும்.
யோ,
தப்பா சொல்லி கொடுத்துட்டு இந்தம்மா நம்மளை வைத்து பாரு.
ஏங்க, புத்தி சொல்றது கேட்கணுமா மனசு சொல்றது கேட்கணுமா?
புத்தி சொல்றதேமா கேட்கணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு உன் ஃபோட்டோவை என்கிட்ட கொடுத்தாங்க. ஃபோட்டோவை பார்த்தோன்னே ஆஹா அப்படின்னு மனசு சொல்லுச்சு. ஆனால் மெயின்டெனன்ஸுக்கு எவ்வளோ செலவாகும், அப்படியே செலவு பண்ணாலும் காலம் பூரா நைட்டில தான் இந்த முஞ்சியை பார்க்க போகிறோம்னு புத்தி சொல்லுச்சு. நான் கேட்டேனா இப்போ அனுபவிக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், ஃப்ரம் the experience, புத்தி சொல்கிறத கேளுங்க.
ஏங்க, எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தீங்கல்ல, சிம் யார் எனக்கு வாங்கி தருவாங்க? போய் வாங்கிட்டு வாங்க.
சரி, சிம் வாங்கிட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க.
ஏன்?
ஃபோன் வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு என்கிட்ட கேட்டீங்கல்ல, சிம்மு வாங்கும்போது எப்படி வாங்கணும்னு என்கிட்ட கேட்டு போங்க.
சரி, எப்படி வாங்கணும் சொல்லு.
எங்க அம்மா ஃபோன் பண்ணா ஃபோன் வரணும், உங்க அம்மா ஃபோன் பண்ணா ஃபோனே வரக்கூடாது. அப்படி ஒரு சிம் வாங்கிட்டு வாங்க. ஏங்க, எனக்கு ஃபோன்.
ஏங்க, சகலனா என்னங்க அர்த்தம்?
ஒரே கம்பெனி பொருளை வாங்கி ஏமாந்து உங்களுக்கு பேரு தாம்மா சகல.
ஏங்க
ஏங்க இந்த கொடுமையை கேட்டீங்களா?
ஏப்பா என்னாச்சு?
நேத்து என் ஃப்ரெண்டு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
சரி.
சமைக்க தெரியலன்னு பொண்ணை வேணாம் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஓ,
ஏன் நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் சமைக்க கத்துக்க மாட்டோமா?
ஆஹா. சரி, இப்போ இதே அந்த பையன் எனக்கு சம்பாதிக்க தெரியாது, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் சம்பாதிக்க கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விடுவீங்களா? சொல்லுங்க, நீங்கள் சும்மா இருப்பீங்களா?
ஏங்க இந்த
என்னங்க, பெருமாள் வந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காரு.
அவன் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறான்? அவனுக்கு நம்மளுக்கு தான் பிரச்சனைன்னு தெரியல, எதுக்கு நம்ம வீட்டுக்குலாம் வரான்? அவன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். கல்யாணத்துக்குலாம் வர முடியும்னு சொல்ல வேண்டியதானே?
கல்யாணத்துக்குலாம் ஒண்ணு வர வேணாமா, அவர் நம்ம கல்யாணத்துக்கு 2 பவுன் நகை போட்டிருக்காராம். அவர் கல்யாணத்துக்கு நம்ம 3 பவுனா வாங்கி கொடுக்க சொல்லிட்டு போயிருக்காரு.
3 பவுன் போடணுமா? அவன்லாம் எதுக்கு என் கல்யாணத்துக்கு வந்து எதுக்கு 2 பவுன் வந்து போட்டான்னு தெரியலையே. அன்னைக்கு அவன் போடும்போது பவுன் ரேட்டு 8000 ரூபாய், இன்னைக்கு 68,000 ரூபாய். நம்மளுக்கு மொய் வச்சிருக்கான்னு பார்த்தா நம்மளுக்கு அவனை மொய் வைக்கல, நம்மள்ட்ட வட்டிக்கு விட்டுருக்கானோ. இது தெரியாம 2 பவுனை வாங்கி செலவு பண்ணிட்டேனே.
என்னங்க?